வணக்கம், த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஓஷோவோட ஒரு முக்கியமான உரைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
அதாவது அவரோட அஷ்டவக்ர மகாகீதா சொற்பொழிவு தொடர்ல இருந்து ஐம்பத்தி நாலாவது ஆடியோ பதிவு. இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இது முழுசும் கேள்வி பதில் மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு அமைப்பு. ஏன்னா அஷ்டவக்ர கீதாவோட மைய கருத்தே ரொம்ப, எப்படி சொல்றது, புரட்சிகரமானது.
ஆமா.
அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஏற்கனவே ஞானம் அடைஞ்சவங்க தான், நீங்க விடுதலை அடைஞ்சவங்க தான் அப்படின்னு.
ஆனா இத கேக்குறவங்களோட கேள்விகளை பாருங்க. அதுல வலி, குழப்பம், ஒரு தேடல்,
ஏக்கம் எல்லாம் இருக்கு. இந்த முரண்பாட்டை ஓஷோ எப்படி கையாள்றாருங்கிறது தான் இந்த உரையாடலோட அழகே.
கரெக்ட். நீ ஏற்கனவே வீட்ல தான் இருக்கேன்னு சொல்லும்போது, இல்ல நான் இன்னும் வீட்டுக்கு வழிய தேடிட்டு இருக்கேன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரிதான்.
இந்த கலந்துரையாடல்ல அகங்காரம்னா என்ன, தியானத்துல வர்ற அனுபவங்களை எப்படி பார்க்கிறது, நம்ம அடையாளங்களை இழக்கும்போது வர்ற பயம்னு பல விஷயங்களை நாம அலச போறோம். இது உங்களுடைய ஆன்மீக பயணத்துல இருக்கிற சில முடிச்சுகளை அவிழ்க்க உதவும்னு நம்புறோம். வாங்க உள்ள போகலாம்.
போகலாம்.
சரி, முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். இது கொஞ்சம் தத்துவார்த்தமான கேள்விதான்.
ம்.
ஒருத்தர் கேக்குறார், லாவோட்சு சொல்ற தாவோ, அஷ்டவக்ரா சொல்ற சாட்சி, அப்புறம் ஓஷோ நீங்க சொல்ற தத்ததா, இந்த மூணுக்கும் என்ன தொடர்பு, என்ன வித்தியாசம்?
இது ரொம்ப அடிப்படையான முக்கியமான கேள்வி. ஏன்னா இந்த மூணு வார்த்தைகளும் ஒரே இலக்கோட வெவ்வேறு பரிமாணங்களை காட்டுது.
ஓ.
ஓஷோ இது ரொம்ப அழகா விளக்குறார். தாவோ அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு அடிப்படை விதி, தர்மம்னு சொல்லலாம். அது ஒரு பெருங்கடல் மாதிரி.
ஓகே, தாவோங்கிறது அந்த இலக்கு, த டெஸ்டினேஷன். அப்போ சாட்சி நிலை?
சாட்சி நிலைங்கிறது அந்த இலக்கு அடையிறதுக்கான வழிமுறை, த பாத்.
பாத.
ஆமா, நீங்க அந்த பெருங்கடலை நோக்கி போற ஒரு நதி மாதிரி. அந்த பயணத்துல நீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே போறீங்க. ஆனா எதோடையும் உங்களை அடையாளப்படுத்திக்காம.
விலகி இருந்து கவனிக்கிறது.
ஆமா, இது ஒரு செயல்முறை, ஒரு டூயிங்.
இங்கதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது. ஆன்மீகத்துல எதுவும் செய்யாதிருத்தல் அல்லது நான் டூயிங் பத்தி நிறைய பேசுவாங்க. ஆனா இப்போ நீங்க சாட்சிங்கிறது ஒரு செயல்முறை, ஒரு டூயிங்னு சொல்றீங்க. இது ஒரு முரண்பாடு இல்லையா?
அருமையான கேள்வி. இதுதான் ஓஷோ சுட்டி காட்டுற சூட்ச்மம். ஆமா, சாட்சியா இருக்கிறதுங்கிறது ஒரு செயல்பாடு தான்.
அப்போ
ஆனா எதுக்கு இந்த செயல்பாட்டை செய்றோம்னா, நம்மளோட வாழ்நாள் முழுக்க செஞ்ச மற்ற எல்லா செயல்பாடுகளையும் பழக்கங்களையும் கரைக்கிறதுக்கு தான்.
ஓ, ஒரு முள்ள வச்சு இன்னொரு முள்ள எடுக்கிற மாதிரி.
சரியா சொன்னீங்க. சாட்சிங்கிற முள்ள வச்சு அகங்காரங்கிற ஆழமா பதிஞ்சு முள்ள நீங்க எடுக்கிறீங்க.
அப்போ அந்த ரெண்டு முள்ளையும் தூக்கி எறிஞ்சிடணும்.
அதேதான், அந்த ரெண்டு முள்ளையும் தூக்கி எறிகிற நிலை தான் தததா.
தததா.
நதி கடல்ல கலந்த பிறகு அது நான் நதி கடலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லாது. அது கடலாகவே மாறிடும். அங்க சாட்சியும் இல்லை, சாட்சியம் வகிக்கப்படும் பொருளும் இல்லை.
இரண்டற்ற நிலை.
அந்த இரண்டற்ற நிலைதான் தததா, அதாவது அதுவாகவே ஆகுதல். சோ தத்துவம், வழிமுறை, இலக்கு மூணும் ஒண்ணுதான். ஆனா பயணத்தோட வெவ்வேறு கட்டங்கள்ல இருந்து பார்க்கும்போது மூணு மாதிரி தெரியுது.
ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இலக்கு என்னன்னு புரிஞ்சிருச்சு. ஆனா அடுத்த கேள்வியே நம்மள ஹெஞ்சிலுக்கு, அதாவது யதார்த்தத்துக்கு இழுத்துட்டு வருது.
ம்.
ஒருத்தர் ரொம்ப உருக்கமா கேக்குறாரு, நான் எப்போ வரைக்கும் இப்படி அலைஞ்சுகிட்டு இருப்பேன்? என் இதயத்தோட ஏக்கம் எப்போ தீரும்? இதுதான் நம்ம எல்லாருக்குள்ளே இருக்கிற அடிப்படை கேள்வி.
ஆமா, இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் ரொம்ப நேரடியானது. சிலருக்கு கொஞ்சம் கடோரமாகவும், அதாவது கடினமாகவும் இருக்கலாம்.
என்ன சொல்றாரு?
அவர் சொல்றாரு, நீ நான் நினைக்கிற வரைக்கும் இந்த அலைச்சல் இருக்கும். அந்த நான் தான் அலைச்சல், நீ தான் அந்த அலைச்சல்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. அதாவது பிரச்சனையே நாம தான் சொல்றாரு. இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
அவர் ஒரு உவமை சொல்றாரு. கடல்ல இருக்கிற ஒரு மீன் தண்ணிக்காக தாகமா அலைஞ்சா எப்படி இருக்கும்?
முட்டாள்தனமா இருக்கும்.
அதே மாதிரி தான் நாம நமக்குள்ளேயே இருக்கிற அமைதியை வெளியில தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். இந்த தேடலை தூண்டுறது எதுனா நம்ம அகங்காரம், அந்த நான்கிற உணர்வு.
அந்த அகங்காரம் ஏன் அப்படி தேடிக்கிட்டே இருக்கு? அதுக்கு அமைதியா இருக்க பிடிக்காதா?
அகங்காரத்தோட இயல்பே அதுதான், தேடுறது, போராடுறது. அது எப்போ ஒரு விஷயத்தை மறுப்பதில், எதிர்ப்பதில் தான் இன்பம் காணும். சரணடைதல், கரைந்து போதல்ங்கிறது அகங்காரத்துக்கு மரணத்தை போன்றது.
மரணமா?
அதனால தான் ஓஷோ அத மகாமிருத்யு அல்லது பெரும் மரணம்னு சொல்றாரு.
இந்த மகா மிருத்யுங்கிற வார்த்தையே கொஞ்சம் பயங்கரமா இருக்கே. அமைதியை அடையறதுக்கு நாம சாகணுமா என்ன?
நல்ல கேள்வி. அவர் சொல்றது உடல் ரீதியான மரணம் இல்ல, நாம கட்டமைச்சு வச்சிருக்கிற நானுங்கிற கதையோட மரணம்.
கதையோட மரணமா?
ஆமா. நான் ஒரு டாக்டர், நான் ஒரு அப்பா, நான் புத்திசாலி, நான் அவமானப்படுத்தப்பட்டேன்னு நாம நம்மள பத்தி உருவாக்கி வச்சிருக்கிற அத்தனை அடையாளங்களும் கதைகளும் கரைஞ்சு போறதுதான் அந்த பெருமரணம்.
இப்போ இருக்கிற காலத்துல சொல்றதுனா, வருஷக்கணக்கா நம்ம பார்த்து பார்த்து உருவாக்குன நம்மளோட சோஷியல் மீடியா ப்ரொஃபைல நிரந்தரமா டெலீட் பண்ற மாதிரி.
கச்சிதமான உதாரணம்.
அது நம்ம உண்மையான உயிர் இல்ல. ஆனா அந்த அடையாளத்தை அழிக்கிற நினைப்பே ஒரு சின்ன மரணம் மாதிரி தான் இருக்கு.
சரியா சொன்னீங்க. அந்த சோஷியல் மீடியா ப்ரொஃபைல் தான் அகங்காரம். அது அந்த ப்ரொஃபைலை கெட்டியா புடிச்சுக்கும். உண்மையான ஆனந்தத்துல கரைஞ்சு போறதை விட தனக்கு தெரிஞ்ச ஒரு அடையாளத்தோட துக்கத்துல அலைஞ்சிட்டு இருக்கிறது தான் அதுக்கு சௌகரியமா இருக்கு.
அந்த பயம்தான் தானணும்.
அந்த பயம்தான் மனிதனை தொடர்ந்து அலைய வைக்குதுன்னு ஓஷோ சொல்றாரு.
சரி, இந்த அகங்காரத்தை கடந்து போக தியானம் ஒரு வழின்னு சொல்றாங்க. ஆனா அந்த தியானத்திலேயே பல குழப்பங்கள் வருதே. அடுத்த கேள்வி அத பத்தி தான்.
ம்.
ஒருத்தர் அவரோட தியான அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாரு. அவர் ஓஷோவோட படத்தை பார்த்து தியானம் செய்யும்போது ஓஷோ அவரோட பேசுற மாதிரியும், இதெல்லாம் உண்மையா நான் அவர் கேட்டதுக்கு ஆமா இது மாயைதான் பதில் வர்ற மாதிரி ஒரு காட்சி தெரியுது.
ஆ.
இப்ப அவருக்கு குழப்பம், இந்த அனுபவம் உண்மையா இல்ல இதுவும் மனசோட விளையாட்டா?
இதுல ஓஷோவோட பகுப்பாய்வு ரொம்பவே சுவாரஸ்யமானது. அவர் அந்த அனுபவம் உண்மையானதுன்னு சொல்றார்.
அப்படியா?
ஆமா, அதுக்கு அவர் கொடுக்கிற காரணம் இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
எப்படி? இது மாயைன்னு வர்ற பதில் எப்படி உண்மையான அனுபவமா இருக்க முடியும்?
ஓஷோ கேக்குறார், உங்க மனசு எதை எதிர்பார்த்திருக்கும்? ஆமா, நீ ஒரு ஸ்பெஷலான ஆளு, நீ என் கூட நேரடியா பேசிட்டேன்னு ஒரு பதில் தானே உங்க அகங்காரம் விரும்பி இருக்கும்.
ஆமா, பொதுவா அப்படிதான் நினைப்போம்.
ஆனா வந்த பதில் என்ன? இது மாயைதான். இந்த பதில் அந்த அனுபவத்தையே கேள்விக்குள்ளாக்குது. அகங்காரத்துக்கு பிடிச்சமான பதில் இது கிடையாது.
சரிதான், நம்ம மனசு பொதுவா நமக்கு சாதகமான பதில்களை தானே உருவாக்கும். நீ பண்றது சரிதான், நீ சூப்பர்னு. ஆனா இந்த பதில் அதுக்கு நேர்மாறா இருக்கு.
அதனாலதான் ஓஷோ சொல்றார், இந்த பதில் உங்க மனசோட மேற்பரப்பிலிருந்து வரல, உங்க ஆழ்மனதின் ஆழத்திலிருந்து வந்திருக்கு.
அப்போ
உங்க அகங்காரம் உருவாக்காத ஒரு பதில் வரும்போது அதுல ஒரு உண்மைத்தன்மை இருக்கு. ஓஷோவோட படம் இங்க ஒரு கருவி மட்டும்தான், ஒரு சாவி மாதிரி.
சாவி.
அந்த நபருக்குள்ள இருந்த ஒரு கதவை அதை தற்செயலா திறந்து விட்டுருக்கு. இதுக்கு அவர் எட்கர் கெய்சிங்கிற அமைச்சரோட கதையை உதாரணமா சொல்றார்.
ஆமா, அது ஒரு ஆச்சரியமான கதை.
ஒரு சாதாரண போட்டோகிராஃபர், அவருக்கு ஒரு விபத்துல குரல் போயிடுது. ஹிப்னாசிஸ் மூலமா சிகிச்சை செய்ய முயற்சிக்கும் போது அவர் தற்செயலா ஆழ்மன நிலையில நோய்களை குணப்படுத்துற சக்தியோட பேச ஆரம்பிக்கிறார்.
அவருக்குள்ள அப்படி ஒரு சக்தி இருக்கிறதே அப்பதான் தெரிய வருது.
அதே மாதிரிதான் சில சமயங்கள்ல தியானத்தோட ரகசியங்கள் இப்படிதான் தற்செயலா வெளிப்படும். அதனால இத பகுப்பாய்வு செய்யாதீங்க. உங்களுக்கு ஒரு சாவி கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்துங்க, தொடர்ந்து அந்த வழியில போங்கன்னு அந்த நபருக்கு ஓஷோ வழிகாட்டுறார்.
இந்த அடையாளங்கள், அனுபவங்கள் எல்லாத்தையும் இழக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கும்போதே அடுத்த கேள்வி ரொம்ப பொருத்தமா வருது.
ம்
ஒருத்தர் கேக்குறார், நான் தொலைஞ்சிட்டேன், ஏன் விலாசம் என்ன? சமூகம் கொடுத்த பெயர், மதம், வேலைன்னு எல்லா அடையாளங்களும் உதிர்ந்து போனதுக்கு அப்புறம் ஒரு வெற்றிடம் உருவாகுது. அந்த நிலையிலிருந்து அவர் இந்த கேள்வியை கேக்குறார்.
இதுக்கு ஓஷோவோட பதில் ஒரு கொண்டாட்டம் மாதிரி இருக்கு. அவர் சொல்றார், அற்புதம், இது ஒரு மிக நல்ல அறிகுறி.
கொண்டாட்டமா?
ஆமா, பழைய குப்பைகள், அதாவது கடன் வாங்கின அடையாளங்கள் எல்லாம் உதிர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்றார்.
ஆனா அதை கேக்குறவருக்கு அது கொண்டாட்டமா இருந்திருக்குமா? கண்டிப்பா ஒரு பயங்கரமான பயமோ பதட்டமோ இருந்திருக்கும். ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ்ல இருக்கும்போது இது நல்லதுன்னு சொன்னா அது அவரோட வலிய குறைச்சு மதிப்பிடுற மாதிரி ஆகாதா?
நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. அந்த நபரோட நிலையிலிருந்து பார்த்தா அது பயங்கரமான ஒரு வெறுமைதான். ஆனா ஓஷோ ஒரு குருவோட பார்வையிலிருந்து பார்க்கிறார்.
சரி,
அவர் சொல்றார், இந்த வெற்றிடத்தை அவசரப்பட்டு நிரப்பாதீங்க. முக்கியமா என்கிட்ட இருந்து ஒரு புது அடையாளத்தை கடன் வாங்கிடாதீங்க. ஓஷோவோட சீடர்னு ஒரு புது சட்டையா போட்டுக்காதீங்க.
அப்போ என்ன பண்ண சொல்றார்? அந்த தெரியாத நிலையிலேயே இருக்க சொல்றாரா?
அந்த அசௌகரியமான எனக்கு தெரியாதுங்கிற இடத்துல தைரியமா நிக்க சொல்றார். உண்மையான ஆன்மீகவாதிக்கு அதுதான் அழகு.
தெரியாதத தெரியாதுன்னு நேர்மையா ஒத்துக்கிறது.
அதுதான் உண்மையான சந்நியாசம். இதுக்கு புத்தரோட வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டுறார்.
கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்டப்போ புத்தர் அமைதியா இருந்தாருன்னு சொல்வாங்களே, அதுதானே?
அதேதான். ஏன்னா இருக்கிறார்னு சொன்னாலும் அது முழு உண்மையா இருக்காது, இல்லைன்னு சொன்னாலும் அது முழு உண்மையா இருக்காது. சில கேள்விகளுக்கு மௌனம்தான் மிக நேர்மையான பதில்.
சரிதான்.
அதனால அந்த தொலைந்து போன நபர்கிட்ட ஓஷோ சொல்றார், காத்திரு, இந்த வெறுமையிலிருந்து, இந்த மௌனத்திலிருந்து உனக்கான உண்மையான பதில் முளைத்து வரும். அது வரைக்கும் பொறுமையாயிரு. தொலைந்து போவதுதான் உண்மையான வீட்டை கண்டுபிடிப்பதற்கான முதல் படி.
ரொம்ப சக்தி வாய்ந்த பார்வை. சரி, நாம இப்போ கடைசி கேள்விக்கு வரோம். இதுவும் ரொம்ப நடைமுறைக்கு அவசியமான ஒரு கேள்வி.
ம்.
புத்தி, அதாவது புத்தி அப்புறம் ஞானம், புத்தத்வா, இது ரெண்டும் எதிரியா? காயத்ரி மந்திரம் கூட எங்கள் புத்தியை தூண்டி பிரகாசிக்க செய்யும்னு தானே கேக்குதே. அப்போ புத்திய வளர்க்கறது ஞானத்துக்கு எதிரானதா?
இது பல வருஷமா ஆன்மீகத்துல இருக்கிற ஒரு பெரிய விவாதம். இதுக்கு ஓஷோ ரொம்ப தெளிவான ஒரு பதிலை தர்றாரு. புத்தி எதிரி கிடையாது.
அப்போ அது என்ன?
அது ஒரு முக்கியமான கருவி, ஒரு ஏணிப்படி மாதிரி.
ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம ஏணிப்படியிலேயே நின்னுக்கிட்டு அதுதான் மாடுன்னு நினைச்சுக்கிறது தான் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் பிரச்சனை. புத்தி சாப்பாட்டை பத்தி நல்லா விளக்கும், அதோட ஊட்டச்சத்துக்களை பத்தி பேசும். ஆனா அதால சுவைக்க முடியாது.
சுவைக்கிறதுக்கு நீங்க அனுபவத்துக்குள்ள போகணும்.
அந்த அனுபவம் தான் ஞானம். ஓஷோ சொல்றார், புத்தி ஒரு ஜன்னல்னா அந்த ஜன்னல் வழியா தெரியிற பரந்த வானம்.
ஞானம் வந்து அதேதான். புத்திசாலி ஜன்னல் சட்டகத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பான், ஞானி வானத்தை பாத்துக்கிட்டு இருப்பான். அப்போ காயத்ரி மந்திரத்தோட நோக்கம் என்ன? அது புத்திய மட்டும் வளர்க்கவா சொல்லுது?
இங்கதான் ஓஷோ ஒரு ஆழமான மொழியியல் விளக்கத்தை கொடுக்கறாரு. காயத்ரி மந்திரத்துல வர்ற தீமஹிங்கிற வார்த்தை தீங்கிற சமஸ்கிருத மூலத்திலிருந்து வருது.
ம்.
இந்த தீங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. அறிவின் பாதையில போறவங்களுக்கு அது புத்தி அல்லது சிந்தனையை குறிக்கும். தியானத்தின் பாதையில போறவங்களுக்கு அதே வார்த்தை தியானம் அல்லது விழிப்புணர்வுங்கிற பொருளை தரும்.
ஓ, அப்போ மந்திரம் ஒண்ணுதான், ஆனா நம்மளோட நிலைக்கு ஏத்த மாதிரி அது அர்த்தம் கொடுக்குதா?
ஆமா, அது ஒரு பல அடுக்கு கட்டடம் மாதிரி. நீங்க எந்த தளத்துல இருக்கீங்களோ அந்த தளத்துக்கான சாவி அது கொடுக்கும்.
அருமை.
நீங்க புத்திய பயன்படுத்தி மாயைய வெட்டணும்னு நினைச்சா அதுக்கு கூர்மையான புத்திய கொடுக்கும். நீங்க புத்திய கடந்து போகணும்னு நினைச்சா ஆழ்ந்த தியான நிலையை கொடுக்கும். அதனால காயத்ரி மந்திரம் ரெண்டுமே செய்யுது.
முக்கியம் என்னன்னா அடுத்த கட்டத்துக்கு நகரணும், ஒரே படியில நின்னுடக்கூடாது.
கரெக்ட்.
இந்த உரையாடல் முழுக்க பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. தேடலை விட்டு விடுவது, அனுபவங்களை ரொம்ப பிடித்து கொள்ளாமல் இருப்பது, பழைய அடையாளங்கள் உதிரும்போது பயப்படாமல் இருப்பது, கடைசியில் புத்தியை கூட ஒரு கருவியாக மட்டுமே பார்ப்பது.
ம்.
எல்லாமே விட்டு விடுதல் அல்லது லெட்டிங் ஓவ மையமா வச்சுதான் இருக்கு.
அருமையா தொகுத்தீங்க. இந்த சொற்பொழிவோட இறுதியில ஓஷோ செய்யற ஒரு விஷயமும் இந்த விட்டு விடுதலை ரொம்ப அழகா காட்டுது.
என்ன அது?
கடைசியா ஒருத்தர் எழுந்து ஹரி ஓம் தத்சத்துங்கிற மந்திரத்துக்கு விளக்கம் கேட்கிறார்.
அதுக்கு அர்த்தம் அதுவே பரம்பொருள், அதுவே உண்மை அப்படிங்கிற மாதிரி வருமே.
ஆமா, இவ்வளவு நேரம் எல்லா கேள்விகளுக்கும் ஆழமான விளக்கங்களை கொடுத்த ஓஷோ இந்த கேள்விக்கு என்ன பதில் சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
சில விஷயங்களை விளக்கப்படாமலே விட்டுவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உரையை முடிச்சிட்டார்.
வாவ், இதுவே ஒரு தியானம்தான். இவ்ளோ நேரம் வார்த்தைகளால வழிகாட்டிட்டு கடைசியில உண்மைய வார்த்தைகளால புடிக்க முடியாதுன்னு செயல்ல காட்டுறார்.
ஆமா,
சில விஷயங்களை அறிவால புரிஞ்சிக்க முயற்சி பண்றதை விட அனுபவத்தால உணர்றது தான் உண்மையான ஞானம்.
இந்த சிந்தனையோட தான் நாமும் உங்களை விட்டு செல்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய தேடல்ல எந்த விஷயத்த நீங்க புத்தியால புரிஞ்சுக்க ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒருவேளை அத சும்மா அனுபவிச்சு பார்த்தா அதோட அர்த்தம் தானாகவே வெளிப்படலாம்.
சிந்தித்துப் பாருங்கள்.